Hi students, welcome to Kanitham Punitham. Exercise 1.1, question number 9. Adjoint of ஏன்னு ஒரு 3 by 3 matrix கொடுத்துட்டு ஏ இன்வர்ஸ் கேட்டிருக்கிறாங்க. போன கணக்கில் நம்ம எட்டாவது கணக்கில் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்துட்டு வெறும் ஏ கேட்டாங்க. அது 3 மார்க்கில் கேட்பாங்க. இந்த கேள்வியை 2 மார்க்கில் அடிக்கடி கேட்குறாங்க. ஏன்னா இந்த கேள்விக்குரிய ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா ஏ இன்வர்ஸ் வந்து இதுதான். A inverse is equal to plus or minus 1 by root of determinant of adjoint of A into adjoint of A. போன ஃபார்முலாவுக்கு இந்த ஃபார்முலாவுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1 by root of determinant of adjoint of A அப்படியே வரும். பட் இங்கே நம்ம adjoint of adjoint of A கண்டுபிடிப்போம். கொடுத்துருக்கக்கூடிய சேர்ப்பு அணிக்கு சேர்ப்பு அணி கண்டுபிடிப்போம். ஆனால் இந்த கணக்கில் நமக்கு ஒரே ஒரு வேலை மட்டும்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய இந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏக்கு டிட்டர்மினன்ட் மதிப்பு, அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிச்சு ஸ்கொயர் ரூட் எடுத்து இந்த ஃபார்முலாவில் பிரதியிட்டா போதும், நமக்கு ஆன்சர் வந்துடும். கவனிங்க, determinant of adjoint of A கண்டுபிடிக்கிறோம். எப்பயும் போல் முதல் நிறைய எடுத்துக்கிறோம். அந்த நிறையில இருக்க உறுப்புகளோட அதோட இணைக்காரணி மதிப்புகளை பெருக்கி கூட்டி கழிக்க போகிறோம். ஸோ முதல் 0 இருக்குது. 0 இன்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிச்சாலும் 0 தான். ஸோ அடுத்து இருக்கக்கூடிய இந்த -2 எடுக்கும்பொழுது நம்ம குறி மாற்றி எடுப்போம். +2, ஏன்னா அதுக்குரிய இணைக்காரணிக்குரிய குறி. +2 இன்ட்டு அதனுடைய சிற்றணி கோவை. அப்போது இந்த நிறையையும் விட்டுருவோம், இந்த நிரலையும் விட்டுருவோம். மீதி இருக்கக்கூடிய அந்த 6 -6 -3 6, அதை எப்படி பெருக்குவோம்? 6ஐயும் 6ஐயும் பெருக்குவோம். ஸோ 36, ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய இந்த -3ஐயும் -6ஐயும் பெருக்கும்போது நமக்கு 18 கிடைக்குது. ப்ளஸ் திரும்ப 0 இன்ட்டு, அதனால் தேவையில்லை. அப்போ என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2 இன்ட்டு 36இல் 18 போச்சுன்னா 18. ஸோ 18 ரெண்டா 36, not equal to 0 வருது. ஸோ நேராக எங்கே போயிடுறோம்? ஃபார்முலா எழுதுகிறோம் திரும்ப. ஏ இன்வர்ஸ் வேணும் அப்படின்னா plus or minus 1 by root of determinant of adjoint of A into adjoint of A. So plus or minus 1 by root of adjoint of A வந்து டிட்டர்மினன்ட் வேல்யூ 36ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், 36ன்னு. அதை பிரதிடுறோம். இங்கே எழுதுறது வேறு எதுவும் கிடையாது. கேள்வியில் கொடுத்துருக்கிற அட்ஜாயிண்ட் ஏவை அப்படியே எழுதுறீங்க. 0 -2 0 6 2 -6 -3 0 6. இப்போது final answer. So A inverse என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 பை 36உடைய ரூட் வேல்யூ 6 இன்ட்டு அதோடைய இன்ட்டு அந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கணக்கில் கொடுத்துருக்க அணி. இதுதான் ஃபைனல் ஆன்சர். Thank you.